இனிய மார்க்கம் இஸ்லாம். முகவ்கிஸ் எனும் எகிப்து நாட்டு மன்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல பரிசுகளை அனுப்பினார். அதில் மருத்துவர் ஒருவரும் இருந்தார். அந்த மருத்துவர் மதீனாவிற்கு வந்து சில மாதங்கள் ஆகியும் அவரிடம் ஒருவரும் சிகிச்சைக்கு வரவில்லை. இதனால் அவர், நான் வேறு நாட்டை சேர்ந்தவன் என்பதால் யாரும் சிகிச்சைக்கு வரவில்லை என வருந்தினார். ஒரு நாள் மருத்துவரை சந்தித்த நாயகம் அவர்கள், இறைவனின் அருளால் உங்களின் உதவி எங்களுக்கு தேவையில்லை, உங்கள் நாட்டிற்கு செல்லுங்கள் என்றார். இதை கேட்ட மருத்துவர் ஏன் என ஆச்சரியமாக கேட்டார். குர்ஆனின் போதனைப்படி பசித்த பின்னரே நாங்கள் சாப்பிடுவோம், அதுவும் குறைந்த அளவே சாப்பிடுவோம், எனவே நோய் வருவதில்லை என பதிலளித்தார். அவரும் மகிழ்ச்சியுடன் சரி என புறப்பட்டார். பார்த்தீர்களா, பசித்த பின் சாப்பிட்டால் நன்றாக வாழலாம் என்பது உரைக்கின்றது இஸ்லாம்.